நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம் வீடியல் வழியதாகும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை வேறுபட்டழிய வாகை சூடிய சிலையிராமன் தோல்வலி கூறுவார்க்கே கம்பர் பெரும் அரக்கர்களின் சேனையை அழித்து சாம்பலாக்கி வெற்றி வாகை சூடிய ராமனின் தோளின் வலிமையை போற்றி பாடுபவர்க்கு நினைத்த பொருள் கிடைக்கும் ஞானமும் புகழும் உண்டாகும் அவரது வீடு நன்றாக இருக்கும் லக்ஷ்மியின் அருள் பார்வை கிடைக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்துல ராமரோட போரிடறதுக்காக கர தூஷணர்கள் பெரிய ராட்சசர் சேனையோட பஞ்சவட்டில ராமர் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்கன்னு பார்த்தோம் அவங்க வரத பார்த்ததும் ராமர் லக்ஷ்மணன் கிட்ட தம்பி பயங்கரமான ஒரு யுத்தம் இப்போ ராட்சசர்களுக்கு எதிராக நடக்க போகுது இந்த தண்டகாரண்யத்துல முனிவர்களுக்கு கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்த முழுசா ஒழிச்சு கட்ட நேரம் வந்தாச்சு லக்ஷ்மணா நீயும் என் கூட தோளோடு தோல் நின்னு தான் ஆசைப்படுவேனாலும் நான் இந்த போரை தனி ஒருத்தனா நின்னு நடத்தத்தா ஆசைப்படுறேன் நீ உடனே உன் ஆயுதங்கள் எடுத்துக்கிட்டு சீத்தையை கூட்டிக்கிட்டு போய் அடர்ந்த வனத்துக்குள்ள இருக்கிற ஒரு மல குகை எதுலையாவது போய் பத்திரமா தங்கிக்கங்க உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமர் தன் உடம்புல கவச்சங்களை அணிஞ்சுக்கிட்டு தன்னோட வில்லையும் அகஸ்தியர் கொடுத்த விஷ்ணு தனுசையும் மற்ற தெய்வீக அம்புகளையும் ஆயுதங்களையும் எடுத்துக்கிட்டு வெளியே வந்தார் ராமருக்கும் கரதூஷணர்களுக்கும் ஒரு பயங்கர போர் ஆரம்பிக்க போகுது அத பார்க்கணும்னு ஆகாயத்துல தேவர்களும் கந்தர்வர்களும் மகரிஷிகளும் கூடிட்டாங்க கடைசியா இந்த காட்டில் தவம் பண்ற முனிவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்தாச்சுன்னு தோணுது இந்த போர்ல ராமன் ஆயிரக்கணக்கான ராட்சசர்களை கொன்னு வெற்றிவாக சூடத்தான் போறான் ஆனாலும் அவன் உண்டி ஆள் எதிரிகளோ ஆயிரக்கணக்கானவங்களா இருக்காங்களே அப்படின்னு தங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க பெரும் ஆரவாரத்தோட புழுதிய கிளப்பிக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு முரசுகளை ஒழிச்சிக்கிட்டு கரனோட பெரிய சேனை ராமன் முன்னாடி வந்து சேர்ந்தது அங்க உண்டி ஆளா கையில் வில்ல தாங்கிக்கிட்டு ராமர் நிற்கிறத பார்த்தப்போ கரனுக்கு முதல்ல சிரிப்பு தான் வந்தது ராமர் தன்னோட வில்ல எடுத்து அதோட நான் இறுக்கமா இருக்கான்னு ஒரு தரம் சுண்டினார் அதோட ஒலி இடி ஓசை மாதிரி எல்லா திசையிலையும் ஒலிச்சுது அத கேட்ட கரண் தேர வேகமாக செலுத்து அந்த ஆள் முன்னாடி போய் நிறுத்து போர் ஆரம்பமாகட்டும் அப்படின்னு கத்தினான் வழக்கமா எப்பவுமே சாந்தமா இருக்கிற ராமரோட முகத்துல இப்போ போர் வெறி தெரிஞ்சது அவர் முகத்துல கோவம் நெருப்பு மாதிரி ஜொலிச்சுது யமதேவனே ராமரோட ரூபத்துல அங்க வந்து நிக்கிற மாதிரி இருந்தது அடுத்த நொடி கரனோட வில்லிலிருந்து அம்புகள் சீறிக்கிட்டு ராமர் இருந்த திசையை நோக்கி பாஞ்சுது ராட்சசர்கள் தங்கள் கையில இருந்த வேல்கள் கதைகள் ஈட்டிகள் குருவாள்கள்னு பின்னான்னு எல்லா ஆயுதங்களையும் ராமர் மேல வீச ஆரம்பிச்சாங்க அவ்வளவுதான் ராமர் தன்னோட வில்லேருந்து மந்திர சக்தி கொண்ட ஆயிரக்கணக்கான அம்புகளை வீச ஆரம்பிச்சார் அந்த அம்புகள் பலதும் அவரை நோக்கி வந்த அம்புகளையும் மற்ற ஆயுதங்களையும் ஆகாசத்திலேயே சந்திச்சு மோதி பொடி பொடி ஆக்கிடுச்சு ஆனா அதையும் தாண்டி சில ஆயுதங்கள் ராமர வந்து தாக்கிச்சு அதனால ராமரோட உடம்புல அங்க இங்க காயம் பட்டு ரத்தம் வந்தது ஆனா ராமரதையெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்கல கண்ணில் கோப வெறி பொங்க ராமர் அடுத்தடுத்து எதிரிகள் மேல அம்பு மழை பொழிஞ்சுக்கிட்டே இருந்தாரு கொத்து கொத்தா ராட்சசர்கள் அவர் அம்புகளால தாக்கப்பட்டு விழுந்து செத்துக்கிட்டே இருந்தாங்க இப்படி தன்னோட தரப்புல ராட்சசர்கள் செத்து விழுந்துகிட்டே இருக்கிறத பார்த்த படைத்தலைவன் தூஷணன் ராமரை எதிர்த்து போர் செய்ய முன்னாடி வரான் ராமர் பல அம்புகள் விட்டு அவனோட தேர் குதிரைகளையும் தேரோட்டியையும் கொன்னதோட அவன் தேரையும் பொடி பொடி ஆக்கிடுறாரு அதனால பட்ட அவமானத்தினாலையும் கோபத்தாலேயும் தூஷணன் ஒரு பயங்கரமான கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு ராமரை தாக்க வரான் ராமர் சில அம்புகள் விட்டு அவன் ரெண்டு கைகளையும் வெட்டிடுறாரு அவ்வளவுதான் அவன் பெரிய மத யானை மாதிரி பூமியில் தொப்புன்னு விழுந்துடுறான் அப்படியே செத்தும் போய்டுறான் தொடர்ந்து நடந்த போர்ல ராமன் கரனோட வந்த எல்லா படையினரையும் கொன்னு அழிச்சிடுறாரு கடைசியா ராமனுக்கு எதிரா போராட கரனும் அவனோட ஒரு தளபதியான திரிசிரனும் மட்டும்தான் மிஞ்சினாங்க இப்படியா ஒத்த ஆளா ராமர் அவரை எதிர்த்து பதினாலாயிரம் ராட்சசர்கள்னு இருந்த நிலை மாறி ராமர் ஒரு ஆளு அவரை எதிர்த்து ரெண்டே பேருங்கிற நிலம மாறியே போச்சு சிறிசிறன் சொல்றான் கரா நான் ஒண்டிக்கு ஒண்டி ராமனோட போர் செஞ்சு அவனை அழிச்சு காமிக்கிறேன் அது ஒருவேளை நடக்கலனா நீ மட்டுமாவது உசுரோட ஜனஸ்தானத்துக்கு திரும்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ராமரை எதிர்த்து பயங்கரமா போர் பண்ண ஆரம்பிக்கிறான் ஆனாலும் என்ன அவனும் ராமரோட அம்புக்கு பலியாகி விழுந்தான் கடைசியா கரனுக்கும் ராமருக்கும் பெரிய போர் நடக்குது கரண் ஒன்றும் சாதாரண வீரன் இல்ல அவன் விட்ட அம்பால ராமரோட கவச்சம் உடையுது அவருக்கு அங்க இங்க காயம் படுது ரத்தம் வருது அவரோட ஒரு வில்லையும் கூட கரண் உடச்சிட்டான் அப்போ ராமர் அகஸ்தியர் கொடுத்த விஷ்ணு தனுச கையில எடுத்துக்கிட்டார் அவர் பதிமூணு அம்புகளை விட்டு கரனோட குதிரைகள் தேர் எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு கரண் தரையில கையில ஒரு பெரிய கதையை தாங்கிக்கிட்டு ராமரை தாக்குறதுக்காக இன்னமும் தைரியமா நிக்கிறான் அவனை பார்த்து ராமர் சொல்றாரு கரா இப்போ நிலைமையை பாத்தியா எத்தனை பெரிய படையோட வந்த இப்போ நீ எல்லாத்தையும் இழந்து ஒண்டி ஆளாக நிற்கிற தவம் பண்ற முனிவர்களை கொன்னும் அவங்கள கொடுமைப்படுத்தியும் நீ செஞ்ச காரியங்களோட விளைவு இதுதான் மத்தவங்களுக்கு கொடும் துன்பத்தை தந்து கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் பாவ காரியங்களை செஞ்ச ஒருத்தன் கடைசில இப்படி நிராதரவாக நிற்க வேண்டிதான் வரும் உன்ன மாதிரி யாரெல்லாம் சுயநலத்த மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு பிடிவாதமா யார் பேச்சையும் கேட்காம மத்தவங்கள கொடுமைப்படுத்தி உலகத்தோட அமைதியான போக்க கெடுக்கிறாங்களோ அவங்க அதுக்கான தண்டனைய அனுபவிச்சு தான் ஆகணும் ஒரு நச்சு நச்சுப்பாம்பை மக்கள் அடிச்சு கொல்ற மாதிரி அப்படிப்பட்ட ஆள் அடிச்சு கொல்லப்படுவான் நீ மேல் உலகத்துக்கு அனுப்பிச்ச ரிஷிகள் இன்னிக்கு நீ செத்து போறத சாட்சியா பார்க்க போறாங்க உன்ன மாதிரி ராட்சசர்களை அழிச்சு ஒழிக்கத்தான் நான் தண்டகாரணத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு ராமர் ஆனா ராட்சசனான கரனுக்கு இதெல்லாம் காதல ஏறுமா என்ன ஏ ராமா சும்மா தற்பெருமை பேசாத ஏன் இந்த ஒரு கதா இதான் உன் கதையை முடிக்கும் அப்படின்னு சொல்லி ராமரை நோக்கி தன் கதையை வீசினான் ராமர் ஒரு அம்பால அதை ஆகாசத்திலேயே எதிர்கொண்டு அதை தவிடு பொடி ஆக்கிடுறாரு வேற ஆயுதம் எதுவும் இல்லாம கரன் ஒரு பெரிய மரத்தை புடுங்கி அத ராமர் மேல வீசுறான் அதையும் துண்டு துண்டாக்கின ராமர் இனி மேலும் காலதாமதம் செய்ய வேண்டாம்னு தீர்மானிச்சு அகஸ்தியர் கொடுத்த பிரம்மாஸ்திரத்துக்கு இணையான ஒரு அஸ்திரத்தை எடுத்து கரணோட நெஞ்ச நோக்கி விடுறாரு அவ்வளவுதான் அத்தோட கரனோட கதை முடிஞ்சது அந்த அம்போட சக்தியால அவன் உடம்பு எரிஞ்சு சாம்பல் ஆயிடுது ஆகாசத்திலேருந்து இதையெல்லாம் பாத்துட்டு இருந்த தேவர்களும் கந்தர்வர்களும் சந்தோஷத்துல மத்தளங்களை முழக்கினாங்க பூ மாறி பொழிஞ்சாங்க ஆஹா கிட்டத்தட்ட வெறும் கால் மணி நேரத்துல ஒண்டி நின்னுக்கிட்டு பதினாலாயிரம் ராட்சசர்களை இந்த ராமர் அழிச்சது என்ன சாமானியமான விஷயமா என்ன இருந்தாலும் பகவான் விஷ்ணுவோட அம்சம் இல்லையா அப்படின்னு வியப்போட பாராட்டி பேசிக்கிட்டாங்க அப்போ அந்த சமயம் பார்த்து பல ராஜரிஷிகளும் அகஸ்திய முனிவரும் சரியா அங்க வந்து சேர்ந்தாங்க ராமனோட வெற்றியை கொண்டாடி அவங்க எல்லாரும் சந்தோஷத்தோட ராமர்கிட்ட பேசினாங்க ராமா தேவேந்திரன் சமீபத்தில் ரிஷி சரபங்கர பார்க்க வந்ததுக்கு பின்னாடி இந்த முக்கியமான உத்தேசமும் இருந்தது நீ ராட்சசர்களை அழிச்சு முனிவர்களை காப்பாற்றணுங்கிறதுக்காகத்தான் உன்ன காட்டோட இந்த பகுதிக்கெல்லாம் முனிவர்கள் வரவழைச்சாங்க அந்த மகத்தான காரியத்தை நீ செஞ்சு நிறைவேற்றிட்டுமா இனிமேல் எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா முனிவர்கள் தண்டகாரண்யத்துல தவ வாழ்க்க வாழ முடியும் போர் முடிஞ்சதும் லக்ஷ்மணனும் சீத்தையை கூட்டிக்கிட்டு அங்க வந்தாச்சு அவங்களுக்கும் ஒரே சந்தோஷம் ராட்சசர்களையெல்லாம் அழிச்சு தன்னோட கணவன் நல்லபடியா இருக்கிறத பார்த்த மகிழ்ச்சில சீத்தை ராமர கட்டி அணைச்சிக்கிட்டான் ஜனஸ்தானத்துல ராவணனோட ஒரு ஒற்றனா இருந்த அகம்பனன் அப்படிங்கிறவன் முழு ராட்சச படையும் அழிஞ்சு கர தூஷணர்களும் ராமரால கொல்லப்பட்ட செய்திய ராவணனுக்கு தெரிவிக்கிறதுக்காக இலங்கைக்கு அவசர அவசரமா போய் சேர்ந்தான் அவன் ராமலக்ஷ்மணர்களை பத்தியெல்லாம் விவரிச்சு எப்படி பல சக்தி வாஞ்ச அஸ்திரங்களை வச்சிட்ருக்கிற ராமர் ஒரு பயங்கரமான போர்ல கரதூஷணர்களையும் பெரிய சேனையையும் உண்டி ஆளா போராடி கொன்று போட்டத பத்தி சொன்னான் அதை கேட்டு ராவணனுக்கு பயங்கரமா கோபம் வந்தது நான் உடனே கிளம்பி ஜனஸ்தானத்துக்கு போய் அந்த ராம லக்ஷ்மணர்களை கொல்லுவேன் அப்படின்னு உருமினா ராவணன் அப்போ அகம்பனன் ராவணன் கிட்ட ராட்சசர்களின் தலைவா நீங்கள் அவசரப்படக்கூடாது அந்த ராமரின் பராக்கிரமம் சாமானியமானதில்லை அவன் தலை சிறந்த வில்லாளி அவன்கிட்ட ஏராளமான திவ்யாஸ்திரங்கள் இருக்கு போர்க்கலையில அவன் பெரிய நிபுணன் அவன் கூடவே சுத்த வீரனான லக்ஷ்மணனும் துணைக்கிருக்கான் ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் தேவர்கள் கிடையாது மனுஷங்க தான் இருந்தாலும் ராமன் நினைச்சானா நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் கூட த அம்புகளால் அடித்து விரட்ட முடியும் அவனால பொங்கற கடலை அடக்க முடியும் புயல் காத்த தடுத்து நிறுத்த முடியும் அவன் நெனச்சானா மூ உலகங்களையும் அழிக்க முடியும் புதுசா உலகங்களையும் படைக்க முடியும் பத்து தலை கொண்ட ராவணரே நீங்க நேரடியா போரிட்டு ராமரை அழிக்க முடியாது அதனால் நான் உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்றேன் ராமருக்கு பேரழகியான ஒரு மனைவி இருக்கா அவ பேர் சீத்தை எந்த தேவலோக பொண்ணும் அவளோட அழகுக்கு முன்னாடி நிற்க முடியாது அவ மேல ராமருக்கு இருக்கிற அன்பு கொஞ்சம் நஞ்சம் இல்ல நீங்க எப்படியாவது அந்த சீத்தையை கடத்திட்டு வந்துட்டா போதும் சீதைய பிரிஞ்சா ராமன் உசிரையே விட்டுடுவான் அப்படின்னு வழி சொல்லி கொடுத்தான் அகம்பனன் அப்படியா அப்போ சரி நான் நாளை காலையிலே கிளம்பி போய் அந்த சீத்தையை தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னா ராவணன் அப்படியே கிளம்பின ராவணன் நேர எங்க போனான்னு தெரியுமா தன்னோட தாய் மாமனான மாரீச்சனை பார்க்கறதுக்கு குழந்தைங்களா இந்த மாரீச்சனுங்கிற பேரை நீங்க ஏற்கனவே இந்த ராமாயண கதையில முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க யார் யாருக்கு ஞாபகம் கை தூக்குங்க ஓ ஞாபகம் இருக்கா அப்ப சொல்லுங்க பார்ப்போம் அவன் யாரு அவனை பத்தி எங்கே எப்போ கதையில வந்ததுன்னு ம் ஆமா அட சரியா சொன்னீங்க சபாஷ் மாரீச்சன்கிற ராட்சசன் ராமர் கொன்ன தாடகைங்கிற ராட்சசியோட மகன் அந்த தான் சுபாகுங்கிற இன்னொரு ராட்சசன் கூட சேர்ந்து விஸ்வாமித்ர மகரிஷி நடத்தின யாகத்தை கெடுக்க வந்தது அப்போ ராமர் சுபாகுவை மட்டும் கொன்னு மாரிச்சன தன்னோட அம்பால அடிச்சு தூரத்துல கடல்ல போய் விழ வச்சாரு அவன் சாகல மாரிச்சன் ராவணனோட அம்மாவுக்கு ஒன்னு விட்ட சகோதரன் அதனாலதான் தான் மாரீச்சன் ராவணனுக்கு தாய்மாமன் உறவு மாயக்கலைகள் எல்லாம் தெரிஞ்சவன் அவனால நினைச்சப்போ நினைச்ச உருவத்தை எடுத்துக்க முடியும் அவன் உதவி கிடைச்சா சீத்தையை கவர்ந்து போக எளிதா இருக்கும்னு நினச்சிதான் ராவணன் மாரீச்சனை பார்க்க போனான் ராவணனை அன்போட வரவேத்து அவனுக்கு சாப்பிட சுவையான உணவெல்லாம் தந்த மாரீச்சன் ராவணா என்ன பார்க்க என்ன காரியமா வந்திருக்க அப்படின்னு விசாரிச்சான் ராவணனும் நடந்ததை சொல்லி தான் சீத்தையை கவர்ந்து போகிறதுக்காக மாரிச்சனோட உதவி வேணும்னு கேட்டான் அத கேட்ட மாரிச்சன் ஒரே பதட்டமாயிட்டான் ஆயிட்டான் தெரியுமே அவன் ராமர்கிட்ட அடிபட்டு அனுபவப்பட்டவன் இல்லையா அதனால மாரிச்சன் ராவணா நீ ராமனோட வம்புக்கே போகாத ராமன் சாமானியப்பட்டவனே இல்ல நீ இப்படியெல்லாம் சீத்தையை கவர்ந்துக்கிட்டு வர்றதுக்கு நினைக்காம இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு பல விதங்களில் எடுத்து சொல்லி பயமுறுத்துனான் இதோ பாரு உனக்கு எதுக்கு ராமனோட பொண்டாட்டியெல்லாம் உன்னோட அரண்மனை அந்த புறத்தில் ஏற்கனவே பல மனைவிகள் உனக்கு இருக்காங்க நீ அவங்க கூட சந்தோஷமா ஆயிரு ராமன் அவன் மனைவி சீத்தை கூட சந்தோஷமா இருக்கட்டும் வீணான வம்ப விலைக்கு வாங்கினா உன் கதி அதோ கதி தான் அப்படின்னு சொன்னான் அதிசயம்மா மொரட்டு பிடிவாதக்கார ராவணனுக்கு மாமன் சொல்றது சரிதானேன்னு பட்டுது சரின்னு சொல்லிட்டு அவன் இலங்கைக்கு திரும்ப வந்துட்டான் ஆனா உண்மையிலேயே ராவணனால நிம்மதியா இருக்க முடிஞ்சுதா இல்ல ராவணன் தன் ராஜசபையில் மந்திரிமார்களும் படைத்தலைவர்களும் புடைசூழ கம்பீரமா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அங்க அலறி துடிச்சுக்கிட்டே ஒருத்தி வந்து சேர்ந்தா அது யாரு ஆ மூக்கு காதல அறுபட்ட கோர ரூபத்தோட அங்க வந்து சேர்ந்தவ சூர்பனக வந்தவ ராவணன் கிட்ட என்ன சொன்னா சரி அத அடுத்த வாரம் பார்க்கலாம் இன்னைக்கு கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் மனசுல தோணின ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன் அது என்ன தெரியுமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ சீத்தை என் மனசுக்குள்ள ஒரு விஷயம் ரொம்ப சங்கடமா இருக்கு ராமா நீங்க உங்களுக்கு நேர் எதிரிகளா இல்லாத ராட்சஸர்களை முனிவர்களை காப்பாத்துறதுக்குன்னு சொல்லிக்கிட்டு கொன்னீங்கன்னா அது சரியான தர்மம் ஆகுமா நாம் அதுக்காகவா காட்டு வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு வந்தோம் நாம யார் தும்புக்கும் போகாம தவ வாழ்க்கையை தானே மேற்கொள்ளணும் அப்படின்னு ராமர்கிட்ட முன்னாடி ஒரு சமயம் பேசுனது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல இருக்கா சபாஷ் அதை பற்றி தான் நான் சொல்ல வந்தேன் பாருங்க ராமர் நான் ரிஷிகளுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அதனால சொன்னத செய்வேன்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட பத்து வருஷ காலம் அவர் காட்டில் இருந்தபோது போது மற்ற ராட்சஸர்களோடையோ அனாவசியமாக போரிடுற எந்த சம்பவமும் நெகழல பின்ன எப்போ வந்தது சூர்பனக வந்து ராமர் மேலே ஆசைப்பட்டு தன்னோட ஆசைக்கு தடையா இருக்கிற சீத்தைய கொல்ல கிளம்பினப்போ லக்ஷ்மணன் அவள தடுக்க வேண்டி இருந்தது அவன் மூக்கையும் காதுகளையும் அறுக்க வேண்டி வந்தது அதனால சூர்பனகைக்கு ராமலக்ஷ்மணர்கள் மேல பக வந்தது அவ ராமரை அழிக்க பதினாலு ராட்சசர்கள முதல்ல கூட்டிட்டு வந்தா ஆக ராமருக்கு எதிரியா சூர்பனகையும் அவளோட சகோதரனான ராட்சசன் கரணும் ஆயாச்சா ராமரையே கொல்ல அவங்க வந்தாச்சா அதனால ராமருக்கு பகைவர்கள ஆயிட்டாங்க இல்லையா ஒரு ராமர் தன்னை கொல்ல வந்த பகைவர்களை அழிக்கிறது தர்மம் தானே இப்படியா ராமர் சீத்தைக்கு அதர்மம்னு தோணின ஒரு விஷயத்துக்கும் பங்கம் வராம பார்த்துக்கிட்டார் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சரி அடுத்த அத்தியாயத்தோட சீக்கிரமா சந்திக்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க